Sí, பா கேட்டிடப்பா தாத்தா சொல்லுவதை கேட்டிடப்பா கேளப்பா கேட்டிடப்பா தாத்தா சொல்லுவதை கேட்டிடப்பா காலையிலே எழுந்தவுடன் நீ திருக்குறளை படிக்கணும்ப்பா காலையிலே எழுந்தவுடன் நீ திருக்குறளை படிக்கணும்பா கேளப்பா கேட்டிடப்பா தாத்தா சொல்லுவதை கே கேட்டிடப்ப குரல் தாத்தா சொல்லுவதை நீ கவனமாக கேட்டிடப்பா குரல் தாத்தா சொல்லுவதை நீ கவனமாக கேட்டிடப்பான் நான் சொல்லுவது அத்தனையும் உந்தன் நன்மைக்காக தானப்பா நான் சொல்லுவது அத்தனையும் உந்தன் நன்மைக்காக தானப்பாம் கேள கேட்டிடப்பா தாத்தா சொல்லுவதை கேட்டிடப்பா சுற்றந்தலால் அதிகாரத்தை படித்து நீயும் பாரப்பாம் சுற்றந்தலால் அதிகாரத்தை படித்து நீயும் பாரப்பா உறவுகளின் பயன்களைத்தான் உனக்கு அது சொல்லுதப்பா உறவுகளின் பயன்களைத்தான் உனக்கு அது சொல்லுதப்பா கேல ப்பா தாத்தா சொல்லுவதை கேட்டிடப்பா, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்ற பழமொழிதான் இருக்குதப்பாம் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்ற பழமொழிதான் இருக்குதப்பா உறவால் வரும் நன்மைகளை அதிகாரம் சுற்றந்தலால் சொல்லுதப்பா உறவால் வரும் நன்மைகளை அதிகாரம் சுற்றந்தலால் சொல்லுதப்பா கேளப்பா கேட்டிடப்பா தாத்தா சொல்லுவதே கேட்டிடப்பா உலகில் எத்தனையோ நூல் இருக்கு அத்தனைக்கும் பொருள் இருக்கு உலகில் எத்தனையோ நூல் இருக்கு அத்தனைக்கும் பொருள் இருக்கு ஆனால் திருக்குறளுக்கு இணையாக எந்த நூலும் இல்லையப்பா ஆனால் திருக்குறளுக்கு இணையாக எந்த நூலும் இல்லையப்பா கேளப்பா கேட்டிடப்பா தாத்தா சொல்லுவதை கேட்டிடப்பாம் ஒவ்வொரு அதிகாரமும் ஒவ்வொரு சிறப்பை சொல்லுதப்பாம் ஒவ்வொரு அதிகாரமும் ஒவ்வொரு சிறப்பை சொல்லுதப்பா நீ அத்தனையும் படித்து விட்டால் உனக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும் அப்பா நீ அத்தனையும் படித்து விட்டால் உனக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும் அப்பா கேளப்பா கேட்டீரப்பா தாத்தா சொல்லுவதை கேட்டிடப்பா காலையிலே எழுந்தவுடன் நீ திருக்குறளை படிக்கணும்ப்பாம் கேளப்பா கேட்டிடப்பா தாத்தா சொல்லுவதை கேட்டிடப்பாம் கேளப்பா கேட்டிடப்பா தாத்தா சொல்லுவதை கேட்டிடப்பா